நாம் செஞ்ச பாவமும் புண்ணியம் இந்த வடிவத்தில் வந்து நிற்கிதுன்னு தெரியணும். இதை உணர்ந்தீங்கன்னா யார் மீதியாவது கோவப்படுவீங்க? படமாட்டீங்க. அதனால் பின்னாடி வந்த ஆசிரியர் சொன்னார், சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம், நம்மால் முன் செய்த வினைக்கு ஈடாம் சிவனருள் செய்விப்பதென்றால் எய்தவனை நாடியிரு. எனவே சும்மா உடம்பு வரல, தனுனா உடம்பு, சும்மா தனு வருமோ? சும்மாவா வந்துச்சு இந்த உடம்பு? இல்லை, செய்த பாவத்தையும் புண்ணியத்துக்கு ஏற்ப இந்த உடம்பு கிடைச்சிருக்குது. எனவே சும்மா தனு வருமோ? வராது. சும்மா வருமோ சுக துக்கம்? சும்மாலாம் வராது, செஞ்சு வச்சதுனால தான் வரும். எனவே சுகமும் சும்மா வராது, துக்கமும் சும்மாலாம் வராது. நாம் வேணால் சும்மா வரலாம். எங்கப்பா வந்த? சும்மா அப்படி உங்களை பார்த்து போகலான்னு வந்தேன். இந்த சும்மா நம்மகிட்ட படுற பாடு இருக்குது பாருங்க. எப்போ பார்த்தாலும் எது கேட்டால் ஏன்டா கூப்பிட்டேன்? சும்மா கூப்பிட்டேன், என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு கூப்பிட்டேன். எங்கடா இந்த பக்கம் வந்திருக்க? சும்மா வந்தனுங்க, அப்படியே பார்த்து போகலான்னு வந்தேன். சும்மா தானே வந்தேன், கிளம்புனா போதும். அப்போ தான் மண்டையை சொறிவான். இல்லை கொஞ்சம் உதவி ஒன்று வேணும், அதை முதலே சொல்ல வேண்டியது தானே. நீங்கள் முதலே சொன்னால் திரும்பி பக்கம் போயிட்டு என்ன, அதனால் சும்மா வந்தேன்னு சொல்லிட்டாவே ஏதோ வினையோடு வந்திருக்கான்னு அர்த்தம். ஏன்னா சும்மா வரக்கு வாய்ப்பே இல்லையே. எனவே சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம். எவ்வளோ அழகாக கேட்குற. நம்மால் பிணியும் சும்மா வராது, அதுவும் செஞ்சு வச்சிருந்தா தான் வரும். சுகதுக்கம் நம்மால் முன் செய்த வினைக்கு ஈடுனாரு. அந்த சொல்ல ரொம்ப ஆழமாக விளங்குனீங்கன்னா தெரிஞ்சுங்க. ஈடுனா என்ன தெரியுங்களா? நான் பேங்கில் போய் லோன் கேட்குறேன், ஐயா ஒரு பத்து லட்ச ரூபா லோன் வேணும். நான் என்ன தெரியுமா கேட்பாங்க? பிணைய பத்திரமா ஏதாவது கொண்டாந்து வை தரம்பாங்க. வீட்டு பத்திரத்தை கொடுத்தா பத்து லட்சம் லோன் கொடுப்பான். அல்லது நான் படித்து சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் வைக்கணும், சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை, அப்புறம் வீட்டு பத்திரம் இல்லை, எனக்கு லோன் வேணும் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்களா என்ன? அட உங்கள்கிட்ட தான் இல்லை, உன்னை நம்பி யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு வா, அவராவது தருவாரான்னு பார்ப்போம். எதுவுமே இல்லாமல் எப்படி பேங்க் லோன் கொடுக்குமா என்ன? அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பத்திரம் என்பது கொடுக்கிற பணத்துக்கு ஈடு, ஈடாக கொடுக்குறோன்னு சொல்கிறோமா இல்லையா? அது மாதிரி தான் நாம் செஞ்ச வினைக்கு ஈடு தனு, வினைக்கு ஈடு பிட எது பிணி, வினைக்கு ஈடு சுகம், வினைக்கு ஈடு துக்கம். அந்த பாட்டை கொண்டு கூட்டுங்க. வினைக்கு ஈடாம் தனு, வினைக்கு ஈடாம் பிணி, வினைக்கு ஈடாம் சுகம், வினைக்கு ஈடாம் துக்கம். சைவ சித்தாந்த சாரத்தை பின்வந்தவர் எளிமையாக சொல்லிட்டு போனார். இத்தனையும் படித்து புரியுதோ இல்லையோ அதை பார்த்து புரிஞ்சுக்கங்கப்பான்ட்டு போனார். குருஞான சம்பந்தர் என்று சொல்லப்பெறுகிற ஒரு ஞானி சிவபோக சாரம் என்ற நூலில் இந்த உண்மையை சொல்லியிருக்கிறார். எனவே சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம், நம்மால் முன் செய்த வினைக்கு ஈடாம்.
அப்போ வர்றது அனுபவிச்சு தாங்கலாம் ஆகணும், வேற வழியே இல்லையா? ஒரு வழி இருக்கிறது. என்ன பண்ணு? இதை கூட்டுவிப்பவன் இறைவன். எனவே உன்னால் தாங்கி கொள்ள முடியலன்னா அவன் காலில் போய் விழு போன்ட்டார். எய்தவனை நாடியிரு. எய்து சிவனருள் செய்விப்பதென்றால் எய்தவனை நாடியிரு. நேராக அவன் காலில் போய் விழுந்துரு, சாமி என்னை கொஞ்சம் காப்பாத்துன்னு. ஏன்? அவனுக்கு ஒரு கடன் இருக்கிறது. ஏன்? கையெடுத்து கும்பிட்டா காப்பாத்துன்னு கடன் அவனுக்கு இருக்குது. இப்போ அவன் பாடு தான் படாத பாடு. செஞ்ச பாவத்தை ஊட்ட வேண்டிய வினையும் அவனுக்கு தான் இருக்குது. கையெடுத்து கும்பிட்டா காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவனுக்கு தான் இருக்குது. இப்போ கோர்ட்டு பார்த்தீங்கன்னா தண்டனைக்குரியவன் என்று உறுதிப்படுத்தும் போது தான் எஃப்ஐஆரே பண்ணுறாங்க. சரி உள்ள தள்ளியான்றாங்க. உடனே ஜாமீன் ஒன்று கொடுக்கறக்கு அரசு முயற்சி பண்ணுதா, கொடுக்குதா? ஏன்? அது ஒரு இடைக்கால நிவாரணம். நீங்கள் முழுமையான நிவாரணம் இல்லை. ஜாமீன் ஏன் கொடுக்குறீங்க? அது தப்பு செஞ்சாருன்னு தான் அவருக்கு காவல் கொடுத்துருக்கீங்க. இருந்தாலும் இடைக்காலத்தில் அவருக்கு ஏதாவது இவர் ஏதாவது சாட்சியை கலைச்சிருவாரா அப்படின்னு தோணுஞ்சா கொடுக்காதன்றுவாங்க. இல்லைங்க அவர் பாட்டுக்கு இருப்பாருன்னா சரி கொடுத்துரு, ஜாமீனை கொடுத்துரு, வீட்டில் இருக்கட்டும், கூப்பிடும் போதெல்லாம் வாயா. இப்போ இதே சட்டம்தான் அவரை கைது பண்ண சொல்லுது. அதே சட்டம் தான் சரி பரவாயில்ல வீட்டில் இருந்துட்டு டெய்லி கையெழுத்து மட்டும் போட சொல்லுங்குது. சட்டம் எத்தனை வேலை செய்யுது? நம்மால் இயற்றப்பட்ட சட்டத்திலே இத்தனை வேலை இருக்கும்னா சிவபெருமான் சட்டத்தில் என்ன இருக்கும்? செஞ்ச பாவத்தை ஊட்டவும் செய்யும், கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா காப்பாற்றவும் செய்யும். நாம் ஊட்டுற வினை வரும்போது வினையை நினச்சி நினச்சி அழுதுட்டு உட்காந்துருப்போம், வினையை நினச்சி நினச்சி வருந்திட்டு உட்காந்துருப்போம். கையெடுத்து கும்பலான்னு சொல்லு, சாமி இந்த பக்கம் திருவீதி உலா வரான்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டுக்காரங்க ஓடி வந்து ஏய் இங்கே வா சாமி வரான்னு, அடப்போ அந்த சாமி கும்பிட்டு கும்பிட்டு என்ன ஆச்சு போன்னு உட்காந்துக்குவோம். அட கடவுளே துன்பம் கடந்துட்டு போகுது, சாமி வராராம் போய் ஒரு கும்பிடு போடுவோன்னு கும்பிடு போட்டிங்கன்னா கடந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். நாம் என்ன பண்ணுவோம்? நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் ரொம்ப துயரத்தில் இருக்கிறேன், சாமி கூட கும்பிட மாட்டோம் போங்க அப்படின்னு இருக்கேன், அவ்வளோ கஷ்டமாக நான். இப்படித்தானுங்க பலரும் தடுமாறு. அப்போ என்ன தெரிகிறது? செய்த பாவத்தை அனுபவிக்கிறத வேறு வழி இல்லைன்னு தெரியுது. அது கையெடுத்து கும்பிட்டிங்கன்னா ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படி தீர்வு கிடைக்குமாயா? நீங்கள் நல்லா கதை சொல்கிறீங்க ஐயா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவிநாசி வரலாற்றை எடுத்து படிங்க. அவிநாசியினுடைய தலபுராணத்தை படிச்சிங்கன்னா, பெரிய புராணம் படித்தாலும் சரி தலபுராணம் படித்தாலும் சரி, இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி குளத்தில் குளித்த குழந்தை, ரெண்டு குழந்தை குளித்தாங்க. ஒருத்தன் இறந்துட்டான், ஒருத்தன் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்த அந்த குழந்தைக்கு இப்போ ஏழு வயது, பூணூல் கல்யாணம் நடக்குது. சுந்தரமூர்த்தி சாமிகள் அவிநாசி அப்புறம் பார்க்க வரார்.
ஒரு வீட்டில் மங்கள முழக்கம் முழங்கி கொண்டு இருக்க, எதிர் வீட்டில் அழுது கொண்டு இருக்கிறாங்க. என்னென்னு, இந்த பையனும் நம்ம பையனும் ஒரே வயசு தான், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குளிக்க போனாங்க. அந்த குளத்தில் நீராடும் போது நம்ம குழந்தைய அந்த முதலை விழுங்கி விட்டதேன்னு உட்கார்ந்து அழுதுட்டுருக்கிறாங்க பெற்றோர் ரெண்டு பேரும். நம்பி ஆரூரராய் சுந்தரர் வராரு, இசைக்கருவிகள் முழங்குகின்றன. என்ன முழக்கம்னு பார்த்தாங்க. ஆரோ ஒரு சுந்தர சுவாமின்னு ஒருத்தர் வந்துட்டுருக்கிறாராமான்னு சொன்ன உடனே தன்னுடைய அழுகையை தொடச்சிட்டு நேராக வந்தாங்க, காலில் விழுந்து கும்பிட்டாங்க. அப்படி குழு கும்பிடும்போது என் என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்க கடவுளேன்னு கேட்கல அவங்க. ரொம்ப முக்கியம் அதுதான், காப்பாற்றி கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்கல. அழுத அழுகையை தொடச்சிட்டு வந்து விழுந்து கும்பிட்டாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமி பார்த்தார், ஏன் அழுதுட்டுருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை சுவாமி, இப்படி நடந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வருத்தம், அதாவது இருப்பதிலேயே பெரிய வருத்தம் மகனை இழந்த துயரம். அவ்வளோ பெரிய துயரத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு சிவனடியார் வருகிறார் என்று கருதி அந்த துயரத்தை மறந்து வந்து வணங்கினாங்க இல்லையா? அதனால சொன்னார், இந்த இவருடைய துன்பத்தை தீர்க்காம அவிநாசியப்பரை நான் பார்க்க மாட்டேன்ட்டார். நேராக போனார், பாட்டு பாடினார். நாலாவது பாட்டு பாடும்போது நீரும் முதலையும் முதலை வாயிலிருந்து குழந்தையும் வந்துச்சு. அந்த குழந்தையை அழைச்சிட்டு போய் அவரே மீதி பதியத்தை பாடி அவர் முன் நிற்க அந்த குழந்தைக்கு உபநயனம் நடந்து முடிந்தது. இப்போ ஒருவேளை அந்த பெற்றோர்கள் சுந்தரர் வராருன்னு சொல்லும்போது, அட போங்க, என் பையன் இறந்த சோகத்தில் நானே இருக்கிறேன், வந்துட்டு போகிறார் போங்க அப்படின்னு உட்கார்ந்துருந்தார்னா ஒரு குழந்தை செல்வத்தை மீட்டு இருக்க முடியாது. அப்போ என்ன தெரிகிறது? நம்முடைய வினையினால் குழந்தை போச்சு. ஆனாலும் இறைவனை நம்பிக்கையோடு தொழுதால், அருளாளர்களை வணங்கினால் நம் துயரத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது அந்த வரலாறு உணர்த்துகிற உண்மை. நாம் அதை நினைவில் கொள்ளணும். எனவே நான் கஷ்டப்படுறேன், நான் துன்பப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் துன்பப்படுறேன், அந்த பாட்டையே பாடு, அது பாட்டு இருந்தாலும் இறைவனுடைய அருட் விழாக்கள், அடியார்களை காணுவது, இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் வருத்தங்களை இறைவன் தவிர்த்து கொண்டே இருப்பார் என்பதை நினைவில் கொள்ளணும். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வருத்தமாக இருக்குது, நான் யாரையும் பார்க்க விரும்பலை அப்படின்னீங்கன்னா உங்கள் துன்பம் உங்ககிட்டயே இருக்குன்னு அர்த்தம். அது இருக்கத்தான் செய்யும். மூக்கு இருக்கிற வரைக்கும் சளி இருக்கத்தான் செய்யும். யாருக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது? நீங்கள் எல்லாம் இப்போ எல்லாம் கஷ்டமே படாமல் தான் என்னாலும் இன்பமே துன்பம் இல்லைன்னா வந்து உட்காந்துருக்குறோம். இல்லை எனக்கும் துன்பமே இல்லைன்னு வந்து இன்பமேனா வந்து உட்காந்துருக்குறோம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு துன்பத்தின் வகை வேறு. அந்த துன்பத்தை கடந்து போகணுமே, எப்படி கடப்பது? அதுக்கு தான் அஞ்செழுத்து மந்திரம், அதுக்கு தான் தேவாரம் திருவாசகம் இறைவன் இத்தனை பாட்டை கொடுத்து வச்சிருக்கிறாரு. பாடி பாடி கடக்கணுமே ஒழிய அதை விட்டு போட்டு அதை ஏன் நினச்சிக்கிட்டே இருக்காரு, நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன். இந்த பாட்டை பாருக்கு பஞ்சபுராணம் மண்ணாவது ஆகும்.
இல்லைங்களா? ஏதாவது தேவாரம் பண்ணாவது கொஞ்சம் கருணை காட்டுவார். நாம் பாடின பாட்டே பாடுறோம், இந்த பாட்டே பாடியிருந்தா என்னத்துக்கு தான் ஆகுது? எனவே துயரம் இருக்கத்தான். எல்லா உயிருக்கும் துய எறும்புக்கு துயரம் இல்லையா என்ன? ஒரு ஈக்கு துயரம் இல்லையா என்ன? ஒரு கொசுக்கு அததுக்கு அததுக்கான துயரம் இருக்கத்தான். ஏன் ம சட்டைன்னு ஒன்று போட்டால் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எந்த ஒரு பிறப்பு இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் துயரம் உண்டு. ஆனால் நமக்கு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது, வாயை கொடுத்துருக்கிறார். வாய் இருக்கிறதெல்லாம் பேசுதா என்ன? எத்தனை உயிரினங்களுக்கு வாய் இருக்குது? அஞ்சறிவுடைய விலங்குகளுக்கெல்லாம் வாய் இருக்குது, அதெல்லாம் பேசுதா என்ன? நான் கஷ்டப்படுறேன், எனக்கு புல் கிடைக்க மாட்டேங்குது, சுத்தமான தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, எந்த பசுமாடாவது வந்து முறையிடுகிறதா என்ன? எல்லாம் குப்பையாக போட்டு வச்சா நான் எதை சாப்பிட்டோம்? கேட்குதா அது? ஏன் அதுக்கு வாய் இருக்குது, பேசுகிற திறன் இல்லை. நமக்கு பேசுகிற வாய்ப்பு கொடுத்துருக்கிறார்ல, சிந்திக்கிற திறன் கொடுத்துருக்கிறார்ல. எனவே நியதி என்ற சொல்லுக்கு அவரவர் செய்த வினையை அவரவர் நுகருமாறு நிலைநிறுத்துதல். அதாங்க, அதை மட்டும் இந்த புத்தகத்தில் அடிக்கோடிட்டு வச்சுங்க, முடிஞ்சால் வீட்டில் எழுதி வச்சுங்க, கண்ணில் படுற மாதிரி. ஏன் இது நாள்தோறும் நாம் சந்திப்பது. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே என்ன தெரியுங்களா, எல்லாத்து மேலேயும் வருத்தம் இருக்கும், நம்ம மேலே மட்டும் வருத்தம் வராது. ஏன்னா நாம் ரொம்ப நல்லவர்கள், நான் ரொம்ப நல்லவன், எனக்கு வாச்ச பெற்றோர் தான் இப்படிங்க, எனக்கு வாச்ச மனைவி தான் இப்படி, எனக்கு வாச்ச அண்ணன் தம்பி தான் இப்படி அப்படின்னு அடுத்த ஆள் மேலே தான் பழி தூக்கி போடுமே ஒழிய, எனக்கு இந்த உறவு உதவி செய்யவில்லை என்றால் அதற்கு காரணம் என்னுடைய வினை. மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நம்ம பத்திரிகைகளில் பலவாறு செய்தி பார்க்கிறோம். கணவனை கொல்லுகிற மனைவியை பார்க்குறோம், மனைவியை கொல்லுகிற கணவனை பார்க்கிறோம், பெற்றோரை கொல்லுகிற ம பையனை பார்க்குறோம். நீங்கள் ஒரு போன மாதம் ஒரு தொலைக்காட்சி பா சொத்து கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தன் அப்பாவை அடித்து கொல்றான் வீட்டுக்கு முன்னாடி. காரணம் என்னடா, பேர் அவன் பேர் எழுதி வைக்கலையா, அதனால் அடித்து கொல்றான். இதையும் நம்ம பார்க்குறோம். ஏன் இதே உலகத்தில் தான் சம்பாதித்த பூரா பையனுக்காகவே கொடுக்குற தந்தையும் பார்க்குறோம். அப்போ என்ன காரணம்? நான் என்னுடைய வினை காரணம் என்று கருதணுமே ஒழிய, காணுகிற உருவங்களை, இப்போ கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அந்த உறவாக இருக்கக்கூடிய அந்த அந்த வடிவத்தை பார்க்காதீங்க, வடிவத்துக்குள் மறைந்திருக்கிற நம்ம வினையை பாருங்க. அப்படி பார்த்து பழகுனீங்கன்னா ஒருத்தர் மீதும் கோபம் வராது. இதையும் அந்த ஆசிரியர் சொல்றார், எவரெவர் உதவினர் எவரெவர் உதவிலர் தவறவர் உணர்வது தம்மை உணர்வதுவே. இதெல்லாம் நீங்கள் படிக்க படிக்கத்தானுங்க அறிவு, அதுக்காக தான் படிக்கிறோம். நாம் ஏன் இந்த இந்த போல ஞான நூலை படிக்கிறோம்னா அறிவை தெளிவுபடுத்தி கொள்ள தான் படிக்கிறோம். அவர் அவரவர்க்கு உள்ளபடி ஈசன் அருளாலே, அவரவர்க்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொன்று இயற்றுமானால் அவரவரை நல்லார் பொல்லார் என்று நாடுவது என் நெஞ்சமே.
என் நெஞ்சு தான் இவன் நல்லவன் கெட்டவன் நல்லவன் கெட்டவன் வேறுபடுத்தி கொண்டு இருக்குது. அதெல்லாம் இல்லை. அவன் அவன் செஞ்ச வினைக்கு அவன் அவன் நடந்துட்டு இருக்கிறான். அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு இயற்றுமான். அது என்ன இயற்றுமானால்? அவன் தான் எல்லாத்தையும் கூத்தாட்டுகிறவன், அவன் தான் நடிக்க வச்சுட்டு இருக்கிறான். அவன் நடிக்க வைக்கிறான், நாம் நடிச்சிட்ருக்கிறோம். அப்போ ஒருத்தர் நல்லவர்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா இறைவன் அவரை நல்லவராக நடிக்க வைக்கிறான். அப்போ நடிக்க வைப்பது இறைவன், நடித்து கொண்டு இருப்பது நாம். அதைத்தான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவான். கூத்தாட்டுவானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவன். அப்ப தவறவர் உணர்வது தம்மை உணர்வதுவே. நீங்க உங்களை உணர்ந்து கொள்ளத்தான் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோம். நான் யார் என்பதை உணர இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறேன் ஒழிய நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்க நான் வரல. நீங்கள் வள்ளலாக இருங்க, கஞ்சனாக இருங்க, நீங்கள் யாரா எனக்கு என்ன அதில் எனக்கு ஒரு லாபம் இல்லை. நான் யார் என்று உணர்வுக்கு தானே இங்கே வந்திருக்கிறேன். தவறவர் உணர்வது தம்மை உணர்வதுவே. நான் யார் என்ற விடை தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு சிக்கலே முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த இடத்துல தான் நம்ம தடுமாறி கொண்டு இருக்கிறோம். எனவே நியதி என்பது ஆன்மாக்கள் செய்த வினையின் பயன்களை அவ்வவ ஆன்மாக்களை அனுபவித்து தீர்த்தல் வேண்டும் என்ற முறையை மன்னன் ஆணை போல் நியமித்து நிறுத்துவது.